நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி வந்துள்ளது. நாம் எல்லாரும் எதிர்பார்த்திருந்த அந்த தேதி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை வருகின்ற இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வெள்ளிக்கிழமை பள்ளிக்கல்வித்துறையை பற்றிய மானிய கோரிக்கை அன்று வந்து நடைபெறுது. மிக மிக எல்லோரும் ரொம்ப ஆவலாக என்றைக்கு பட்ஜெட்டு என்ன அறிவிக்க போகிறாங்க, ஆசிரியர் நியமனங்களை பற்றி என்ன, கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற மொத்த செய்தியும் அன்றைக்கு வந்து தெரிந்துவிடும். அடுத்து என்ன கல்வித்துறையில் என்ன மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்கன்றதை பற்றி பட்ஜெட்டில் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். சரிங்களா? அதுக்குண்டான தேதிகள் தான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? மற்ற துறைகளுக்கு பதிமூணாம் தேதியிலிருந்து பட்ஜெட் தொடங்குது. முக்கியமான நமக்கு அந்த நாள் இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் உயர்கல்வித்துறைக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் தெரிவிச்சிருக்கிறாங்க அந்த தேதிகளில். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. நேற்று பொறுத்தவரை வெள்ளை அறிக்கை வெளியிட்றாங்க. அதில் ப நிதி பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருந்தது. அதே சமயத்தில் தேர்தல் அறிக்கையில் இருக்கிறத வந்து கட்டாயம் நிறைவேற்றிவிடும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருந்தாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில தினங்கள் தான் பட்ஜெட்டில் நமக்கு என் உண்டான விஷயங்கள் இடம்பெற போகுதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இன்னும் எத்தனை மாதங்கள் ஆக போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆசிரியர் நியமனங்களை பற்றி என்ன சொல்ல வராங்கங்கிறத காலம்தான் பதில் சொல்லணும். நன்றி நண்பர்களே.